அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனப்பிரியா, தேர்ட் பிசிஏ. ஹீட் ஸ்ட்ரோக் தண்ணீர் தண்ணீர். ஹீட் ஸ்ட்ரோக் என்பது உடலின் வெப்பம் அதிகரிப்பதால் ஏற்படும் அவசர மருத்துவ நிலை. மயக்கம், மனநிலை குழப்பம் போன்றவை இதன் அறிகுறிகள். அப்படி பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல வேண்டும். இடைப்பட்ட நேரத்தில் ஆடைகளை தளர்த்தி காற்றாடியின் கீழ், ஏசி அறையில் என்று வைத்திருக்க வேண்டும். உடலில் ஈரத்துணி கொண்ட துடைப்பது, குளிர்ந்த நீரையோ சாதாரண நீரையோ தெளித்து கொண்டே இருப்பது என்று செய்ய வேண்டும். இவையெல்லாம் அவரது உடலின் வெப்பநிலை குறைய கை கொடுக்கும். சுயநினைவுடன் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். அதுவே சுயநினைவு இல்லாமல் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதே வேறு பிரச்சனைகள் ஏற்படுத்தி விடலாம் என்பதால் தவிர்க்க வேண்டும். இதை காய்ச்சல் என்று நினைத்து பாராசிட்டமால் மாத்திரை கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்து மருத்துவமனைக்கு விரைய வேண்டும். ஆம்புலன்ஸுக்கு அழைக்க 108. 108 இது இந்தியாவில் வழங்கப்பட்டு வரும் அவசரகால அழைப்புக்கான கட்டணமில்லா தொலைபேசி எண் சேவை. அவசரகால மருத்துவம், காவல்துறை மற்றும் தீ விபத்து உதவிகளுக்கு 108 எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த சேவை 24 மணி நேரமும் 7 நாட்களும் செயல்படும். இது அந்தந்த மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேச அரசாங்கங்களால் செயல்படுத்தப்படுகிறது. அவசரகால உதவிக்கு 108ஐ தொடர்பு கொள்ளும் போது அழைப்பவரிடமிருந்து சில விவரங்கள் கேட்கப்படும். அவர் எங்கிருந்து அழைக்கிறார், எந்த வகையான அவசர உதவி தேவைப்படுகிறது, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர், அழைப்பவரின் பெயர் மற்றும் தொலைபேசி எண், சம்பவ இடத்துக்கான வழி உள்ளிட்டவை கேட்கப்பட்டு உதவி அவ்விடம் நோக்கி விரையும். நன்றி.